இன்றைய வாழ்க்கையில் மன அமைதி இழப்பதென்பது அடிக்கடி நடக்கும் அன்றாட அனுபவமாக மாறியுள்ளது. பிரச்சனைகள் ஒவ்வொருவரின் வாழ்வியல் கதவையும் தட்டுகின்றன. ஆனால் அந்த கதவை எப்படி திறக்கிறோம் என்பதில்தான் நம் மன அமைதி உடைகிறதா அல்லது பாதுகாக்கப்படுகிறதா என்பது முடிவு செய்யப்படுகிறது. அதாவது, நமக்கு முன் வாழ்ந்த புனிதர்கள், ராஜாக்கள், முனிவர்கள், பக்தர்கள் அனைவரும் இதே மனப்போராட்டத்தை சந்தித்தவர்களே. அவர்கள் சந்தித்த சிக்கல்கள் நம்முடையதை விட ஆயிரம் மடங்கு பெரியவை. இருப்பினும் அவர்கள் இப்பிரச்சனைகளை எதிர்கொண்ட பார்வை முற்றிலும் வேறுபட்டவை. அவர்கள் தெய்வத்தின் ஞானத்தையும் கிருஷ்ணரின் உள்நிலையை கட்டுப்படுத்தும் போதனைகளையும் தங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்திய விதம் இன்று நம்மை வழிநடத்தக்கூடிய ஒளியாக திகழ்கிறது. மன அமைதியின்றி இருக்கிறீரா? நிலைமை மாறாவிட்டாலும் அதை காணும் உங்கள் பார்வை மாறினால் மனம் அமைதியாக வாய்ப்புள்ளது. எண்ணத்தை மாற்றும் விதத்தை தன் வாழ்வில் கையாண்ட சாந்தனு மகாராஜாவிடமிருந்து இதனை கற்றுக்கொள்வோம். சாந்தனு மகாராஜா ஒரு நேர்மையான, அன்பான அரசர். கங்கை தேவியை காதலித்த போது அவர் வாழ்க்கை மலர்ந்தது. சாந்தனு மகாராஜா கங்கை தேவியின் ஒரு நிபந்தனைக்கு உட்பட்டு மணந்து கொண்டார். ஆனால் கங்கையின் திருமண நிபந்தனை, நான் என்ன செய்தாலும் நீங்கள் கேள்வி கேட்கக் கூடாது என்பதே. விதியை மீறும் நேரத்தில் நான் உங்களை விட்டு சென்று விடுவேன். அவர் ஒப்புக்கொண்ட நிபந்தனை அவரது அமைதியை தினமும் சிதைத்தது. கங்கை எட்டாவது குழந்தையைத் தவிர ஏழு குழந்தைகளையும் ஆற்றில் வீசும்போது அவரது இதயம் துண்டு துண்டாக உடைந்தது. நான் எதையும் கேட்க முடியாதவன், என் குழந்தையை காப்பாற்ற முடியாதவன் என்ற உணர்வால் நாட்கள் செல்ல செல்ல கரையும் மனம் வலுவிழந்து வலியும் துயரமும் ரணமானது. அவரால் இரவில் கூட தூங்க முடியவில்லை. அரசராக இருந்தாலும் தந்தையின் மனம் அவரை நொறுக்கிக் கொண்டிருந்தது. ஒரு நாள் சாந்தனு மகாராஜா தன் எண்ணத்தை மாற்றினார். எனது இத்துயரத்தின் மூல காரணம் என்ன என்று சிந்திக்க சிந்திக்க இறுதியில் இச்செயல் ஏதோ தெய்வீகத்தோடு தொடர்புடைய ஒரு ரகசியமாக தோன்றுகிறது என்றறிந்தார். மேலும் இறைவன் ஏதோ உணர்த்த வருவதாக உணர்ந்தார். ஏன் இது நடக்கிறது என்பதை நான் அறியாவிட்டாலும் இதை ஒரு உயர்ந்த பார்வையில் பார்ப்பேன் என தீர்மானித்தார். அந்த ஒரே எண்ண மாற்றம் அவரது துயரத்தை மெதுவாக அமைதியாக்கியது. துணிவுடன் கங்கையிடம் நம் வம்ச வாரிசை இவ்வாறு செய்வதில் தனக்கு உடன்பாடில்லை என்ற கருத்தை தெரிவித்து திருமண நிபந்தனையை மீறினார். அச்சமயத்தில் கங்கை உண்மையை வெளிப்படுத்தினார். இவர்கள் ஏழு வசுக்களின் சாபத்தை நீக்க வந்த தெய்வீக குழந்தைகள். நான் அவர்களை விடுதலை செய்தேன். இவர்களை விடுதலை செய்ய தெய்வீக குணம் பொருந்திய உங்களைப் போன்ற தந்தையால் மட்டுமே நிவர்த்தி செய்யக்கூடும் என்பதால் இந்நிகழ்வு நடத்தப்பட்டது.
கங்கை எட்டாவது குழந்தையை சாந்தனுவிடம் ஒப்படைத்துவிட்டு விடைபெற்று பிரிந்து சென்று விட்டாள். சாந்தனு மகாராஜா இழப்பால் உடைந்த மனதுடன் வாழ்ந்தார். ஆனால் அவர் கண்ணோட்டத்தை மாற்றிய போது வாழ்க்கையை மீண்டும் கட்டி எழுப்பினார். நாம் நம் செயலை சரிவர செய்தும் உள்ளம் திடமின்றி செயலாற்றுவது போல் தோன்றுகிறதா? இந்நிலையும் நாம் மன அமைதியின்றி செயலாற்றுகின்றோம் என்பதை உணர்த்துகிறது. தன் பொறுமையால் உள்ளத்திடத்தை வெளிக்கொணர்ந்து இறையருள் பெற்ற பிரஹ்லாதனிடம் இதனை கற்றுக்கொள்வோம் வாருங்கள். பிரஹ்லாதன் சிறுவனாக இருந்தாலும் விஷ்ணுவின் மிகப்பெரிய பக்தன். ஆனால் தந்தை ஹிரண்யகசிபு கடும் அசுரன், பரமபக்தியை வெறுத்தான். இதனால் பிரஹ்லாதன் மீது கொடுமைகள் தொடர்ந்தன. மலைத்தாழ்வு, நெருப்பில் வைப்பது, ஆற்றில் தள்ளுவது, இவை எதுவும் பிரஹ்லாதனின் உள்ள திடத்தை அழிக்க முடியவில்லை. ஒவ்வொரு முறையும் உயிர்ப்பித்து வந்தான். குழந்தை வயதில் இப்படியான கொடுமை யாரையும் சிதைக்கும். ஆனால் பிரஹ்லாதன் ஒரு நிமிடமும் கோபத்தில் வீழவில்லை. மாறாக தன் ஒவ்வொரு வேதனையிலும் நாராயணா என்ற ஜபத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இருந்தான். அவனை சோதித்த சூழல்கள் கடுமையானவை. ஆனால் பிரஹ்லாதனின் பொறுமை அவனது உள் வலிமையாக மாறியது. இறுதியில் நரசிம்ஹர் அவதரித்து பிரஹ்லாதனை காப்பாற்றினார். சில நேரங்களில் கட்டுப்படுத்த முடியாத சூழலை நினைத்து நம் மனம் அமைதியின்றி அலைபாயும். அத்தருணங்களும் நம் மன அமைதியை உடைக்கக்கூடியவையே. கட்டுப்படுத்த முடியாததை விடும்போது அற்புதம் நடக்கும். இதை தன் வாழ்வில் நிகழ்த்திய மார்க்கண்டேயனிடம் இது எவ்வாறு சாத்தியம் என்பதை பற்றி அறிந்து கொள்வோம். மார்க்கண்டேயன் பதினாறு வயதில் மரணிக்கப் பிறந்தவர். இதனை அறிந்த அவரின் தந்தையும் தாயும் துக்கத்தில் ஆழ்ந்திருந்தனர். மார்க்கண்டேயனுக்கும் பயம் இருந்தது. எனது வாழ்க்கை இவ்வளவு குறைவா? இதை மாற்ற முடியாது, அது விதி என்று தெரிந்துணர்ந்தான். விதி மாறாது என்பதை உணர்ந்ததும் அவன் அதை தள்ளி வைத்து முழு ஈடுபாட்டுடன் சிவனைப் பற்றிக் கொண்டார். யமன் வந்தபோதும் மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை அணைத்து அருட்கடா என்று கூவினார். சிவன் மார்க்கண்டேயனின் பக்தியை மேலும் சோதிக்காமல் அவனை அமரராக மாற்றினார். விதி குறித்த தீர்ப்பு அவனுக்கு எதிரானது. ஆனால் அவரது திடநம்பிக்கை முரண்களை மாற்றியது. பெரும்பாலும் மானிடர்கள் தம் அன்றாட வாழ்வில் சில நேரங்களில் செய்கின்ற செயலுக்குரிய பலன் கிடைக்க தாமதமாவதால் பயம், பதட்டம் போன்றவற்றால் மனம் உருக்குலைந்து விடுகின்றனர். இங்கும் மன அமைதி இழக்கும் சூழலை அறியாமையில் தங்களை உட்படுத்திக் கொண்டு மனதளவில் தளர்வடைகின்றனர்.
உண்மையைக் கண்டால் பயம் கரையும் என்பதை தன் உள்ள போராட்டத்தில் புத்தர் எவ்வாறு கண்டறிந்து மன அமைதி கொண்டார் என்பதைப் பற்றி அறிந்து கொள்வோம். அறிவொளி தேட புத்தர் பல ஆண்டுகள் அலைந்தார். பசி, வலி, பயம், சந்தேகம் அனைத்தையும் தன் எண்ணத்துடனே சேர்த்து அலைந்து கொண்டிருந்தார். எனக்கு அறிவொளி கிடைக்குமா என்ற பதட்டம் அதிகமானது. ஒரு கட்டத்தில், இது என்ன, என் மனம் மிகவும் அழுத்தமாக உள்ளதே, என் தடம் இதுவல்லவே. ஒரு கட்டத்தில் தான் தேவையற்ற உணர்ச்சிகளுக்கு கட்டுப்பட்டு இருப்பதை உணர்ந்தார். தன் நோக்கத்தை மட்டும் தன் மனதினில் உட்படுத்திக் கொண்டார். அவர் மூச்சில் மட்டும் கவனம் செலுத்தினார். உள்ளே செல்லும் மூச்சு, வெளியே வரும் மூச்சு, இதுவே மனத்தை ஆட்சி செய்தது. அந்த சுவாச அமைதி அவரை போதி விருட்சத்தில் அறிவொளியை அடையச் செய்தது. புத்தர் வெளியுலகத்தை மாற்றவில்லை, அவர் உள்ளுலகத்தை மாற்றினார். மூச்சு ஒழுங்காக இருந்தால் மனமும் ஒழுங்காகும். உண்மையை எதிர்கொள்வதே மனக்குழப்பத்தை முடிக்கிறது. மன அமைதி இழப்பதற்கான அடுத்தபடியான சூழலை அறியும் வரிசையில் மானிடர்கள் பெரும்பாலும் தடுமாற்றம் அடையும் சூழல் எங்கு துவங்குகிறதென்றால் தங்களின் எதிர்பார்ப்புகளை நிவர்த்தி செய்ய முடியாத தருணங்களில்தான். இதை நம்மாழ்வார் எவ்வாறு தன் ஆசைகளை உள்ள எடை போட்டு அமைதியோடு வாழ்ந்த அனுபவத்தை நாமும் அறிந்து கொள்வோம். நம்மாழ்வார் பிறந்ததும் பேசவில்லை, சரிவர உணவு உட்கொள்ளவில்லை, எதிலும் அதீத ஈடுபாடின்றி தென்பட்டார். விஷ்ணு தரிசனம் மட்டுமே அவரது மனம் நாடியது. மனித ஆசைகள் அவரிடம் எதுவும் இல்லை. ஒரே ஆசை பக்தி, பக்தி மட்டுமே. தன் மனத்தேடலின் செயலில் மட்டுமீடுபாடு கொண்டார். அதனால் ஆசைகள் குறைந்து அவர் தெய்வீக அனுபவத்தில் மூழ்கி பாசுரங்களை உலகிற்கு கொடுத்தார். அவர் உடலில் இருந்தாலும் மனம் பூமியில் இல்லை, அது வானத்தில். அவர் உள்ளம் மாறியதும் உலகை வேறுவிதமாகக் கண்டார். உள்ளம் மாறினால் உலகமே மாறும். ஆசை குறைந்தால் மனம் அதிக அமைதியை காணும். மனித மனம் பிறர் சொன்ன வார்த்தைகளால் சோர்வது இயல்பு. ஆனால் நடந்ததை ஏற்றுக்கொண்டு உயர்வு நோக்கி நடந்தால் திருவள்ளுவர் போல் உன் வாழ்வும் செம்மை பெறும். அவர் நிலையான அமைதியை எவ்வாறு தன் உள்ளத்தில் பெற்றார் என்பதை கேட்டறிவோம். திருவள்ளுவர் அறநூல்கள் இயற்றிய காலமது. நூல்கள் பரவிய சில மாதங்களிலே உலகம் முழுக்க அவரது அறமும் நெறியும் அனைவருக்கும் பிடிக்கவில்லை. பலர் கேலி செய்தனர். சிலர் அவரின் அறிவை சோதித்தனர். திருவள்ளுவருக்கு தன் செயலில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இருப்பினும் ஏன் மனிதர்களுக்கு என் நியாயத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை என்ற குழப்பம் நீங்க காலம் இருந்தது. இருப்பினும் வள்ளுவர் நடந்ததை எதிர்க்கவில்லை.
அறம் பேசும் இடத்தில் துன்பம் சாதாரணம் என்று ஏற்றி வைத்தார். விமர்சனங்கள் வந்தபோதும் செயலில் கவனம் வைத்தார். அவரின் நெறி இன்று உலகமெங்கும் ஒளியாகிறது. சத்தமாக பேசும் உலகை விட அமைதியாகச் செயல்படும் நீங்கள் வலிமையானவர். நடந்ததை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் போது உங்கள் எண்ணம் சீரான செயலில் ஈடுபட கவனத்தை தன்னிச்சையாக செயலில் ஈர்க்கும். அந்நொடியிலே மனம் அமைதி பெறும். அது உள்ளத்தின் மிகப்பெரிய சக்தி. பெரும்பாலானோர் தவிர்க்க முடியாத பொருளாதாரச் சுழற்சியில் சிக்கிக் கொண்டு துன்பப்படுவதை நாம் தினமும் காண்கிறோம். இப்படிப்பட்ட சூழலில் மன அமைதி எப்படி சாத்தியம்? தன் வாழ்வால் அது சாத்தியம் என்கிறார் மகாகவி பாரதி. அவர் காட்டிய அந்த அமைதியின் பாதையை இப்போது தெரிந்து கொள்வோம். தன் வறுமையிலும் மன அமைதி கொண்டு கடமையை செய்து வெற்றி உள்ளத்தில்தான் பிறக்கிறது என்பதை உணர்ந்து வாழ்ந்தவர். குடும்ப பட்டினி, அரசியல் அழுத்தம், சிலர் அவரை ஏளனமாகவும் பார்த்தனர். மேலும் பாரதியிடம் குடும்பத்தினர் அடுக்கடுக்காக பல கேள்விகளை தொடுத்தனர். உனக்கு பலனைப் பற்றி பயம் இல்லையா? உன் எழுத்து உன்னை காப்பாற்றுமா? போன்ற பல கேள்விகள். கேள்விகள் பாய்ந்த அடுத்த நொடியில் பாரதி பதிலளித்தார். நான் எழுத்தாளன், எனக்கு எழுதுவதே கடமை. பலன் வந்தாலும் வராவிட்டாலும் நான் எழுதுவேன். அவர் வாழ்வில் வறுமை, அவமானம், ஏமாற்றம் அனைத்தும் இருந்தது. ஆனால் அவர் மனத்தின் தீயை எவரும் அணைக்க முடியவில்லை. கடமையைச் செய், பயம் தானாக மறையும். உள்ளம் தோற்காதவரை யாரும் உன்னை தோற்கடிக்க முடியாது. இப்பாதையே பாரதியின் வாழ்க்கை. தெய்வம் அவரது படைப்பை காலமற்ற பொக்கிஷமாக மாற்றியது. அன்றாட வாழ்க்கையில் மன அமைதி குலைவதற்கு முக்கிய காரணம் செயலை அவசரமாக நிறைவேற்ற முயற்சிப்பதே. இந்த விரைவு விருப்பமே மனதை சோர்வடையச் செய்கிறது. இப்படிப்பட்ட மன அழுத்தத்தை எளிதாக சமாளிக்கும் வழியை தன் வாழ்வால் காட்டியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவருக்கும் சில நேரங்களில் மனம் சிதறியது. தனக்கேற்படுகின்ற மன அழுத்தத்தை எதிர்கொண்டு தன்னையே புதுப்பித்துக் கொண்டார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆசிரமத்தில் பலர் வந்து பல பிரச்சனைகளை சொல்வார்கள். அவரது மனமும் சில நேரம் சோர்ந்து போகும். அவர் ஐந்து நிமிடம் அமைதியாக அமருவார். சில நிமிடங்கள் அனைத்தையும் நிறுத்தி மனத்தின் அலைச்சலை அமைதியாக கவனிப்பது. அந்த ஐந்து நிமிட தியான அமைதி அவருடைய ஆற்றலை மீண்டும் உயிர்ப்பித்துவிடும். தினசரி ஐந்து நிமிட தியானம் நம் மனத்தை புதுப்பிக்கும் இயற்கை மருந்து. அழுத்தம் அதிகரிக்கும் ஒவ்வொரு நேரமும் அவர் மனதை தெய்வ நினைவில் புதுப்பித்துக் கொண்டார். உள்ளத்தில் நாம் ஒதுக்கும் ஒரு நொடி தெய்வ நினைவு நம் ஒரு நாளுக்கான மன அமைதியை தரும்.
சில நேரங்களில் நம் வாழ்க்கையில் வரும் துன்பங்கள் அளவு கடந்து மேலெழும்பி இவ்வாழ்க்கைக்கே அர்த்தம் என்ன என மனம் குழம்பும் தருணங்கள் உண்டாகும். நடப்பதையெல்லாம் தாங்க முடியாமல் வாழ்க்கையே நிம்மதியற்றதாக தோன்றும். இதே கடின நிலையை தன் வாழ்விலும் அனுபவித்தவர் சுதாமா. சுதாமாவின் வாழ்க்கை அவலமான வறுமை, வீடு உடைந்து போகும், குழந்தைகள் சாப்பிட முடியாது. ஆனால் அவர் ஒருபோதும் கிருஷ்ணா, ஏன் எனக்கு இப்படி என்று கேள்வி கேட்கவில்லை. அவர் எப்போதும் சொன்னார், கிருஷ்ணன் கொடுத்த வாழ்க்கை எனக்கு போதும். கிருஷ்ணனை சந்தித்த போது அவரின் நன்றிக்கு பதிலாக வாழ்க்கையே திரும்பி ஆசீர்வாதமாய் மாறியது. நன்றி கூறும் மனம் அமைதி சேரும் இல்லம். கிருஷ்ணனின் தெய்வீக துணிவும் சுதாமாவின் எளிமையான நன்றியும் சேர்ந்தபோது விதியே மாறியது. மனம் உடையும் போது நாம் பெரும்பாலும் தீர்வை வெளியில் தேடுகிறோம். ஆனால் கிருஷ்ணர் கூறுவது ஒன்றே, அமைதியும் கலக்கமும் இரண்டும் உள்ளத்திலிருந்து பிறக்கின்றன. உள்ளத்தை அடக்கக் கற்றால் உலகம் உன்னை உடைக்க முடியாது. இந்த ஒன்பது வரலாற்று மனிதர்களனைவரும் ஒரே உண்மையைதான் வெளிப்படுத்தினர். மனம் தளர்ந்தால் உலகத்தை மாற்ற முயலாதே, உள்ளத்தை மாற்றினால் உலகமே மாறி நிற்கும்.